அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறேன். தக்காளி சட்னியில் இட்லி தோசை சாப்பிட்ற மாதிரி கூடுதலாக நம்ம வேறு எந்த சட்னியுமே சாப்பிட முடியாதுங்க. இது தக்காளி சட்னி பிரியர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். இது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு சாஃப்டான இட்லி தோசைக்கெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு வந்து ஒரு பேனை வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பயிறு சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாங்க. ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்ததும் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் அதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும்போது எப்பயுமே கீரி சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு பல்லு சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். அந்த கடலைப்பயிரோட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். தக்காளி சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து தோலோடையே அப்படியே வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலை தான். அதையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து வறுத்துடலாம். இப்போ அதுலேயே ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஒரு ஆறு வெங்காயம் இருக்கும், மீடியம் சைஸ் வெங்காயம். வெங்காயத்தை கைவிடாத ஒரு நிமிஷம் நம்ம வந்து வதக்கிடலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வதங்கட்டும். இப்போ அதில் வந்து என்ன செய்ய போகிறேன்னா ஒரு ரெண்டு தக்காளி நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கப்பு வெங்காயத்துக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தக்காளி போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம காரமும் அதிகமாக இருக்காதுங்க. அதிலே ஒரு கொத்து நான் வந்து கருவேப்பிலையை இணுக்கி போட்டிருக்கேங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுருங்க. ஒரு சாஃப்டான இட்லிக்கெலாம் ஒரு கீ ரோஸ்ட்டுக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இப்போ இதில் வந்து ஃபைனலாக கொஞ்சமாக வந்து புளி போட்டிருக்கேன். மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து தாங்க நான் வந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், அதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து மாறக்கூடாது, அந்த புதினாவோட ஃப்ளேவர்லாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நம்ம வந்து உப்பு மட்டும் கொஞ்சமாக முதல்ல சேர்த்துக்கலாங்க. இதில் இந்த புளிப்பு காரம் எல்லாமே சேர்த்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த சட்னி. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்காத அரைக்கலாம். அந்த தக்காளியில் இருக்க தண்ணியை நமக்கு வந்து அரைஞ்சி வந்துடும். இருந்தாலும் நம்ம வேர்க்கடலை கடலைப்பயிரெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கும்போது இந்த அளவு கன்சிஸ்டன்சி வருங்க. நல்லா திக்காகவே நான் வந்து அரைச்சிட்டு ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் தண்ணியாக நீங்கள் வந்து சட்னி சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா நீங்கள் தண்ணி கூடுதலாக கூட ஊற்றுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி திக்காக தாங்க செஞ்சுருக்கேன். ஃபைனலாக ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு தான். தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகழுத்த பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம தாளித்து ஊற்றுற வேண்டியதுதாங்க. இதுக்கு வந்து ஒரு கீ ரோஸ்ட்டு தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். சாதாரணமாக நம்ம எப்பயும் சாப்பிட்ற தோசையை விட கூடுதலாகவே ரெண்டு சாப்பிட்டாங்கங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இந்த சட்னி. நீங்கள் ஒரு இட்லி செஞ்சாலும் நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சட்னி நம்ம செய்யும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நம்ம வந்து திங்க் பண்ணி செஞ்சு பார்த்தோன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம வந்து டேஸ்ட்டு பார்க்கலாம். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.